அரசு அதிகாரிகளிடம் பல்வேறு முறை மனு கொடுத்தும் செய்தி வெளியிட்டும் நடவடிக்கை எடுக்காத அரசு அதிகாரிகள் கண்ணை கட்டிக்கொண்டு தூங்குகிறார்களா? ஏழை விவசாயிகள் கேள்வி. நடவடிக்கை எடுப்பாரா தமிழ்நாடு முதல்வர்? தர்மபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் பொம்மிடி முதல் நிலை ஊராட்சி துறிஞ்சிப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் மாணிக்கம் என்பவர். இவர் மழைநீர் வடிகால் நீர் வழிப்பாதை ஆக்கிரமிப்பை அகற்றக் கோரி பல்வேறு முறை அரசு அதிகாரிகள மனு கொடுத்தும் செய்தி வெளியீட்டும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று குற்றச்சாட்டு வைக்கின்றனர். மேலும் நீர்வழிப்பாதை ஆக்கிரமிப்பு செய்ததால் விவசாய பயிர்கள், வீடு, கிணறு போன்றவை சேதமடைந்துள்ளது. இதை பற்றி மாவட்ட ஆட்சியரிடம் மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் பல்வேறு முறை மனு கொடுத்தும் எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனிடையே பொதுமக்கள் அரசு அதிகாரிகள் லஞ்சம் வாங்கிக் கொண்டு ஆக்கிரமிப்பை அகற்றாமல் இருக்கிறார்கள். மேலும் அரசு அதிகாரிகள் ஏழை விவசாயிகளின் கண்ணீரை துடைக்காமல் அவர்கள் சொகுசு வாழ்க்கையில் வாழ்ந்து வருகின்றனர். மேலும் இதே நிலைமை ஏற்பட்டால் ஏழை விவசாயிகள் உயிரை விடுவதை விட வேறு வழி இல்லை என்று கண்ணீர் மல்க தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கு கோரிக்கை வைக்கின்றனர். மண்டல செய்தியாளர் ராஜீவ் காந்தி செய்திகள் வாசிப்பது மதன்ராஜ்.